இனவாதமற்ற அரசாங்கமே நாட்டிற்கு அவசியம், அனுர வலியுறுத்து. இனவாதத்தை கொள்கையாக பயன்படுத்தாத அரசாங்கமே நாட்டிற்கு அவசியம் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். கென்யாவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இதனை குறிப்பிட்டார். அத்துடன் சிங்கள மக்களின் பெரும்பான்மை நம்பிக்கையுடன் அரசாங்கத்தை அமைப்பதில் எந்த பயனும் இல்லை என்றும் அவர் வலியுறுத்தினார். மேலும் நாட்டில் உள்ள அனைத்து சமூகத்தினரதும் நம்பிக்கையை பெறும் அரசாங்கத்தை தேசிய மக்கள் சக்தி விரும்புகிறது. 2019ஆம் ஆண்டு இனவாதத்தை விதைத்து ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச ஆட்சிக்கு வந்தார். கொரோனாவிற்கு பலியான முஸ்லிம்களை புதைக்க அல்லது தகனம் செய்ய உலகின் பிற நாடுகள் முடிவு செய்த போது அப்போதைய அரசாங்கம் உடல்களை அடக்கம் செய்ய அனுமதிக்கவில்லை என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. வெறும் வாய்ச்சொல் வீரனல்ல ரணில், பிரசன்ன ரணதுங்க புகழாரம். வாய்ச்சொல்லில் வெட்டி வீழ்த்தும் தலைவர்கள் பலர் இருக்கின்ற போது செயல் வீரராக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மட்டுமே உள்ளார் என அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்தார். மொனராகலையில் இடம்பெற்ற இயலும் ஸ்ரீலங்கா பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இதனை குறிப்பிட்டார். மேலும் இலங்கையில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட போது நிபந்தனையின்றி நாட்டை ஏற்பவருக்கு ஆதரவளிக்க தீர்மானித்த போதும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் அதற்காக முன்வரவில்லை. அப்போதுதான் ரணில் விக்ரமசிங்கவை தேர்வு செய்தும் தனது திட்டங்களுக்கு ஆதரவளிப்பதாக இருந்தால் ஏற்றுக்கொள்வதாக கூறினார். வடகிழக்கின் வாக்குகளை நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும், அங்கஜன் தெரிவிப்பு. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலிலே தென்பகுதியிலுள்ள வாக்குகள் பிரிவடையும் போது வடகிழக்கிலுள்ள வாக்குகள் நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக மாற்றமடைவதற்கான சந்தர்ப்பம் உள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் இராமநாதன் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியிலுள்ள அங்கஜன் இராமநாதனின் மக்கள் தொடர்பாடல் அலுவலகத்தில் நேற்று மாலை இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே இவ்வாறு குறிப்பிட்டார். நாங்கள் குறைந்தபட்சம் தற்போதுள்ள நிலைமையை பேண வேண்டும் என்றால் வாக்களித்தே ஆக வேண்டும். இந்த நிலையில் தான் தமிழ் மக்களுடைய கோரிக்கையை கடிதமாக முன்வைத்து ஜனாதிபதியிடம் கையளித்தேன். அதை ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டு அது சார்ந்து செய்திருக்கக்கூடிய விடயங்களை என்னோடு பேசினார். மேலும் கடந்த 2 வருடங்களாக நாம் பிரச்சினைகளற்று வாழ்க்கையை நடாத்தக்கூடிய சூழலில் இருந்தது. ஆகவே நாம் அவ்வாறானதொரு நிலைமையில் வாழ வேண்டும் என்றால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கே வாக்களிக்க வேண்டும் என குறிப்பிட்டார். பைக்கில் கொண்டு சென்ற வெடிபொருள் வெடித்து சிதறி விபத்து. மேற்கு வங்காளம் மாநிலம் சல்டெரா மாவட்டம் ஜான்கா கிராமத்தை சேர்ந்த இளைஞர் நேற்றிரவு பெங்குரா மாவட்டத்திலிருந்து பைக்கில் சொந்த ஊர் திரும்பிக் கொண்டுள்ளார். அப்போது திடீரென இளைஞர் பயணித்த பைக் தீப்பற்றி எரிந்தது. சட்டவிரோத குவாரிக்கு பயன்படுத்துவதற்காக இளைஞர் பைக்கில் வெடிபொருட்களை கொண்டு சென்றுள்ளார். எதிர்பாராத விதமாக வெடிபொருள் வெடித்து சிதறி பைக்கு தீ பற்றியது.
இந்த சம்பவத்தில் பைக்கில் பயணித்த இளைஞர் படுகாயமடைந்தார். அவரை மீட்ட அக்கம் பக்கத்தினர் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் இளைஞரை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக அறிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அமெரிக்காவில் கூகுள் நிறுவனத்துடன் தமிழக அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம். உலக நாடுகளில் உள்ள தொழில்கள் நிறுவனர்கள் தமிழகத்தில் தொழிலில் முதலீடுகளை செய்ய வைப்பதற்கான முயற்சிகள் ஒரு பகுதியாக தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் கடந்த 27ஆம் தேதி சென்னையிலிருந்து அமெரிக்காவுக்கு அரசு முறை பயணம் மேற்கொண்டார். அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ நகரை சென்றடைந்த அவர் முதலீட்டாளர் மாநாட்டில் பங்கேற்றார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு நிறுவனங்களுடனான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதில் நோக்கியா, பேபால் மற்றும் மைக்ரோசிப் உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்களுடன் தமிழகத்தில் 4100 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் வகையில் ஒரே நாளில் 900 கோடி முதலீட்டுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. துப்பாக்கிச் சூட்டில் நேபாள மாணவி பலி. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் ஹூஸ்டன் நகரில் குடியிருப்பு ஒன்றில் வசித்து வந்தவர் முனா பாண்டே. நேபாள நாட்டை சேர்ந்த இவர் கல்லூரியில் படித்து வந்தார். இந்த நிலையில் அந்த மாணவி துப்பாக்கியால் பலமுறை சுடப்பட்டு குண்டு காயங்களால் குடியிருப்பில் கிடந்துள்ளார். இது பற்றி போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் வந்தபோது மாணவி முனா உயிரிழந்து விட்டார். இது பற்றி சிசிடிவி காட்சி பதிவுகளை போலீசார் ஆய்வு செய்த போது சம்பவ பகுதியிலிருந்து பாபி சின்ஹா ஷா என்பவர் தப்பி சென்றது தெரிய வந்தது. அவரை போக்குவரத்து நிறுத்தத்தில் வைத்து போலீசார் கைது செய்தனர். முதற்கட்ட விசாரணையில் அவர் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. இந்த துப்பாக்கிச்சூடு தாக்குதலுக்கான காரணம், உள்நோக்கம் போன்றவை பற்றி விவரங்கள் தெரிய வரவில்லை. அது பற்றி அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இதன் பின்னரே நேபாளத்தில் கல்லூரி மாணவி கொல்லப்பட்டதற்கான காரணம் தெரிய வரும்.